கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் 9, 2025. இன்று ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல நாள். வியாபார பணிகளில் ஏற்பட்ட நிதி நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக தீர்க்கப்படும். விவசாயம் மற்றும் வெளியூர் தொடர்புகள் மூலம் வருமானம் மேம்படும். குடும்ப மூத்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். எதிர்பாராத பரிசுகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. 1. வியாபாரப் பணிகளில் ஏற்பட்ட நிதி நெருக்கடிகள் குறையும். வியாபாரத்தில் தொடர்ந்து இருந்த பொருளாதார நெருக்கடி இன்று குறையும். பணப்புழக்கத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்கள் லாபம் அதிகரிக்க வாய்ப்பு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதால் நிதி நிலைமை மேம்படும். தற்போதுள்ள செலவுகளை சீரமைத்து உளவியல் முனைப்புடன் செயல்பட வேண்டும். 2. புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தரும். உங்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாகலாம். இவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் முக்கிய நபர்களாக மாறக்கூடும். முக்கிய ஆலோசனைகள் மற்றும் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு. உங்களை உண்மையாக மதிக்கின்றவர்களை அடையாளம் காணவும். 3. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இன்று பண வரவுகள் அதிகரிக்கும். இதனால் கடன்களிலிருந்து விடுபடலாம். கடன் அடைப்பதற்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும். பண பற்றாக்குறையால் ஏற்பட்ட மன அழுத்தம் குறையும். பணவசதி படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படும். 4. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள். விவசாயத்திலும் நிலம் சார்ந்த தொழில்களிலும் நல்ல வளர்ச்சி காணலாம். புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் முன்னேற்றமான செயல்பாடுகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். பயிர்கள், விவசாய பொருட்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிதாக முதலீடு செய்ய முனைவோர் சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தலாம். 5. வெளியூர் தொடர்புகள் மூலம் ஆதாயம் மேம்படும். உங்கள் தொழில் அல்லது வேலையில் வெளியூர் தொடர்புகள் முக்கிய பங்கு வகிக்கலாம். புதிய வாய்ப்புகள் வெளிநாடுகளில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வணிகம், வேலை, தொழிலில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்கள் அறிவு மற்றும் திறமைகளை வெளிக்காட்ட சிறந்த சந்தர்ப்பம். 6. குடும்ப மூத்தவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப உறவுகளில் அமைதியாக செயல்பட வேண்டும். மூத்தவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிய பிரச்சனையாக மாறாதபடி கவனிக்கவும். மரியாதை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது நன்மை பயக்கும். 7.
சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நடைபெறவுள்ள திருமண மற்றும் மற்ற நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் வெற்றியாகும். புது வீட்டிற்கு குடிபெயர் திட்டங்கள் நல்ல முடிவுக்கு வரும். மத மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளில் ஈடுபட வாய்ப்பு. சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். 8. பரிசு கிடைக்கும் நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பரிசு கிடைக்கலாம். அழகான முறையில் உங்கள் முயற்சிகளை மற்றவர்கள் பாராட்டுவார்கள். வேலை, தொழில், குடும்பம் ஆகிய இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும் எந்த ஒரு பரிசாக இருந்தாலும் அதனை அனுபவிக்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, நெருக்கடிகள் குறையும், பொருளாதார வளர்ச்சி. ரோகிணி, முன்னேற்றமான நாள், தொழில் மற்றும் வாழ்க்கையில் வளர்ச்சி. மிருகசீரிஷம், சாதகமான நாள், நல்ல நிகழ்வுகள் நடைபெறும்.